ஈஸ்டர் தாக்குதலை நடத்தும்படி கட்டளையிட்டார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் இலங்கை மக்கள் மத்தியில் ஒரு அச்ச உணர்வை கொண்டு வந்து அதன் மூலம் சாதிக்க முடியும் என்று இந்த சம்பவம் நடைபெற்றது. ஆனால் தன்னுடைய இரத்த களரியை அங்கு அமுல்படுத்தி தன்னுடைய பெயரை நிலைநாட்டினார். மேற்குலக, குறிப்பாக பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய சுற்றுலா பயணிகளையும் இலக்கு வைத்து அந்த தாக்குதல் நடைபெற்றது. இதில் உண்மை சம்பவங்கள் அறிய முடியாது. செப்டம்பர், அக்டோபர் பகுதிகளில் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுகிறார். ஆனால் ஏன் அந்த முழுமையான விசாரணையை செய்யவில்லை என்பது கேள்விக்குறியாயிருக்கு. ஆனால் இந்த ஈஸ்டர் தாக்குதலினுடைய கட்டளையிட்ட அந்த நபர் யார்? ஈஸ்டர் தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யார்? ஏன் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற கேள்விகள் இங்கு எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக நான் ஒரு விடயத்தை கூற வேண்டும். இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் ஆட்சியாளர்களுடைய ஆசீர்வாதத்துடன் ஆட்சியாளர்களுடைய ஆலோசனைக்கு அமைவாக பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதில் ஒரு சில விடயங்களை நான் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராசிங்கம் அவர்கள் கிறிஸ்துமஸ் திருப்பலியின் போது 2005ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் திருப்பலியின் போது அவர் திருப்பலியில் பங்கு பெற்றுக் கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டார். 2006ஆம் ஆண்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இறக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தார்கள். 2006ஆம் ஆண்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் ரவிராஜ் அண்ணன் அவர்கள் கொழும்பில் பட்டப்பகலில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த இரண்டு சம்பவங்களை பார்க்கின்ற போது பல்வேறுபட்ட ஆதாரங்கள், தடயங்கள் கிடைக்கப்பெற்றது. ஆனால் ஏன் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை அல்லது குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க முடியவில்லை, குற்றவாளிகளை இனங்காண முடியவில்லை என்றால் அது ஆட்சியாளர்களுடைய ஆலோசனைப்படி அந்த கொலைகள் நடைபெற்றது. அந்த காலப்பகுதிகளில் முன்னாள் ஜனாதிபதி 2005-6ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்களுடைய ஆலோசனையில் அந்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொல்லப்பட்டார்கள். அதன் பிற்பாடு 2009ஆம் ஆண்டு மிகப்பெரிய யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்தில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் பல நாடுகளுடைய உதவியுடன் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். அப்பொழுதும் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக கோட்டபாய ராஜபக்ச இருந்தார். 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல், குறிப்பாக ஈஸ்டர் திருப்பலியின் போது கத்தோலிக்க மக்களையும் மேற்குலக குறிப்பாக பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய சுற்றுலா பயணிகளையும் இலக்கு வைத்து அந்த தாக்குதல் நடைபெற்றது. அந்த தாக்குதலில் கூட பல்வேறுபட்ட தடயங்கள், காரணங்கள் விசாரணை செய்யக்கூடிய வகையில் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இன்றும் யாரால் கட்டளை வழங்கப்பட்டதென்ற அந்த கேள்விக்கு பதிலில்லாத ஒரு வினாவாக இந்த சபையில் பிரேரணை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்றது. மிக முக்கியமாக 2019ஆம் ஆண்டு நடைபெற இருந்த ஜனாதிபதி தேர்தலினுடைய ஒரு நகர்வாகத்தான் மக்கள் அதை பார்க்கிறார்கள். என்னுடைய கருத்தும் அதாகத்தான் இருக்கிறது. 2019ஆம் ஆண்டு நடைபெற இருந்த அந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் இலங்கை மக்கள் மத்தியில் ஒரு அச்ச உணர்வை கொண்டு வந்து அதன் மூலம் சாதிக்க முடியும் என்று இந்த சம்பவம் நடைபெற்றது. ஆனால் இறைவனுடைய திருத்தலங்களில் இந்த இலக்கு வைத்து தாக்குதல் நடைபெற்றது. அந்த இறைவனுடைய தீர்ப்பாக அந்த ஜனாதிபதி அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கின்றார். 2005ஆம் ஆண்டு ஜோசப் பராசிங்க முதல் அமரர் ரவிராஜ் அண்ணன் முதல் 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தமாக மன்னார், கிளிநொச்சி, வவுனியா பிரதேசங்களில் நடைபெற்று கடைசியாக முள்ளிவாய்க்காலில் 2019ஆம் ஆண்டு மே மாதம் தன்னுடைய இரத்த களரியை அங்கு அமுல்படுத்தி தன்னுடைய பெயரை நிலைநாட்டினார். ஆகவே இந்த 4 சம்பவங்களுக்கு பின்னாலும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர், முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இருந்திருக்கிறார். இலங்கையில் என்றும் இல்லாதவாறு 69 லட்சம் மக்களுடைய வாக்கை பெற்ற ஜனாதிபதி வாக்களித்த மக்களால் நிராகரிக்கப்பட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வது மட்டுமல்ல, அவர் இலங்கையில் இருக்க முடியாமல் தப்பிச் சென்றார். இதுதான் இந்த வரலாறு. இதில் உண்மை சம்பவங்கள் அறிய முடியாது. ஏனென்றால் 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்ற போது அப்போதைய ஜனாதிபதியாக மைத்திரிபால சிறிசேன அவர்கள் இருந்தார். பாதுகாப்பு அமைச்சராகவும் ஜனாதிபதியாகவும் மைத்திரிபால சிறிசேன அவர்கள் இருந்தார். ஆனால் அவர் அன்று முதல் இன்று வரை காலத்துக்கு காலம் பல்வேறுபட்ட கதைகளை கூறி மக்களை திசை திருப்புகின்ற அல்லது மக்களை ஏமாற்றுகின்ற செயல்பாடாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களுடைய கருத்துகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்று 5 வருடங்கள் முடிந்திருக்கிறது. ஆனால் இந்த ஈஸ்டர் தாக்குதலினுடைய கட்டளையிட்ட அந்த நபர் யார்? கட்டளையிட்டவர்கள் எங்கே? அவர்கள் ஏன் இந்த ஈஸ்டர் தாக்குதலை நடத்தும்படி கட்டளையிட்டார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது சாட்சி பூர்வமாக நீதித்துறையால் அது சாட்சிப்படுத்தப்படவில்லையே ஒழிய அது இந்த நாட்டு மக்களுக்கு முழுமையாக தெரியும். அதில் ஒரு சில தீவிரவாத போக்குடைய அமைப்புகள் அல்லது ஆயுத குழுக்களாக கூட இருக்கலாம். அவர்கள் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாகவும் பொதுவான மக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அதில் ஏன் 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தாக்குதல் நடைபெறுகிறது, 2019 செப்டம்பர் அக்டோபர் பகுதிகளில் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுகிறார். ஆனால் ஏன் அந்த முழுமையான விசாரணையை செய்யவில்லை என்பது கேள்விக்குறியாயிருக்கிறது. இங்கு பல்வேறுபட்ட போலீஸ் திணைக்கள புலனாய்வுத்துறையினுடைய அறிக்கைகளின்படி அல்ல பல்வேறுபட்ட சாட்சியங்களின்படி முன்னுக்கு பின்னுக்கு முரணான சாட்சியங்கள் பதியப்பட்டிருக்கிறது. சரியான முறையில் அதை விசாரணை செய்யவில்லை. குறிப்பாக இந்த ஜோசப் பரராஜசிங்கம் ரவிராஜ் அண்ணனுடைய கொலைகள் கூட அந்த கொலை சம்பவம் நடந்து, குறிப்பாக ரவிராஜ் அண்ணனுடைய அந்த கொலை சம்பவம் நடந்து அன்றிரவோ அல்லது அடுத்த நாள் இரவோ ஒரு இராணுவ புலனாய்வு அதிகாரி இலங்கை கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் ஊடாக வெளிநாடு செல்கிறார். அவரை யார் அனுப்பி வைத்தார்கள் என்பதும் பல்வேறு நபர்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு தீர்வு வராது. ஏனென்றால் தொடர்ச்சியாக இருந்த ஆட்சியாளர்களுடைய அந்த ஆலோசனையின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு சம்பவங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே, இந்த ஈஸ்டர் தாக்குதல் இன்றல்ல நாளையல்ல, இதற்கு சரியான விசாரணை நடைபெறாதென்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் 3 நாட்கள் விவாதம் வைத்து மக்களுடைய பணத்தை வீண் விரயம் செய்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.